Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க. இது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு கருமையாக இருக்குது அப்படின்ட்டு. நரமுடிய ஒரே இரவில் நீங்கள் காலையில் பார்த்தீங்க, நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நரைமுடியெல்லாம் காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு hair oil வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். ஒயிட் ஹேர் வந்து டோட்டலாக நம்மளுக்கு எப்போவுமே வரக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ரெண்டு பொருள் மட்டும் வச்சு ரொம்ப சூப்பராக இன்றைக்கி hair oil ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது எந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த hair oil நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நான் திக்காக வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. நல்லா இது சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்ம அடிக்கடி எடுத்து இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கையில் எடுத்திங்கன்னா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு காலையில் நீங்கள் எந்திரிச்சு குளிக்கிறப்போ உங்களுக்கு நரமுடியெல்லாம் மாயமாக காணாமல் போகுங்க. அந்த அளவுக்கு இது ஒரு பவர்ஃபுல்லான hair oil தான் இன்றைக்கி வீடியோ வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா மறுபடியும் வந்து நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து நரைமுடி பிரச்சனை டோட்டலாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஆயில் தான். இப்போ வாங்க இந்த hair oil வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஜாரில் வந்து நம்ம Karunjeeragam, இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் நம்மளுக்கு கிடைக்கும். Karunjeeragam வந்து நீங்கள் தேவையான அளவு, நான் வந்து இப்போ ஒரு நூறு மில்லி தேங்காய் எண்ணெய்க்கு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் வந்து Karunjeeragam வந்து சேர்த்துருக்குறேன். இந்த Karunjeeragam நிறையா பேர் தெரியல அப்படிங்கிறீங்க. டிபார்ட்மெண்ட்டில், நாட்டு மருந்து கடையில் எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து வாங்கிக்கோங்க. கூடவே ரெண்டு பாதாம் வந்து இந்த கருஞ்சீரகத்தோடவே நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக எப்போவுமே நம்ம முடியை வந்து நல்லா திக்காக அடர்த்தியாக நல்லா கருகருன்னு வச்சுருக்கக்கூடிய ஒரு வெந்தயம் தான் நம்ம சேர்க்க போகிறோங்க. வெந்தயத்தை வந்து அதே அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்துக்கலாம். இப்போ Karunjeeragam ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கீங்க. ஒரு கால் லிட்ரு ஆயிலு அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு மூணு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க. மிக்சி ஜாரில் நம்ம போட்டு அப்படியே பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பவுட்ரு பண்ணியாச்சு. இந்த பாதாம் வந்து நீங்கள் சேர்க்குறப்போ உங்களுக்கு வந்து அந்த டேண்ட்ரஃப் பிரச்சனை, பொடுகு, பேன் சம்மந்தப்பட்டது, முடி வந்து நல்லா வெடிப்பு விழுகுது, முடியே வந்து வளர மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கு இந்த பாதாம் வந்து நம்ம ஆயிலாக சேர்க்காம இந்த மாதிரி பாதாம் வந்து சேர்த்திங்கன்னா நல்லா முடி ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்திங்கன்னா போதும். ரொம்ப வந்து பவுட்ரு பண்ணணுமானா தேவை கிடையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு பொடி பண்ணால் போதும். இப்போது இதை வந்து நம்ம ஒரு இதில் மாற்றிக்கலாம்.
மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் நீங்கள் அரைச்சிங்கன்னா தான் ஒட்டாமல் வரும். இல்லைன்னா தண்ணியில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெயில் உள்ளே போடுறப்ப நம்ம ரொம்ப வந்து வெடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், ஒவ்வொரு டீஸ்பூன் தான் எடுத்தோம். நல்லா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப சூப்பராக கிடச்சிருச்சு. இப்போ வாங்க, இந்த நரைமுடிக்கு சூப்பராக ஒரு hair oil வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. கீழே கொஞ்சம் அடிகனமான ஸ்டீல் பாத்திரம் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் இரும்பு கடாயில் கூட ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இரும்பு கடாயில் ரெடி பண்ணுறப்போ அதோட அயன் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறப்போ எண்ணெய் வந்து நல்லா கரு கருன்னு சூப்பராக கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி சில்வர் பாத்திரத்தில் தாங்க கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரத்தில் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு நூறு மில்லி அளவுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெய் வந்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாக வீட்டில் நீங்கள் தேய்க்கிற யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு நூறு மில்லி அளவுக்கு நான் இன்றைக்கி ரெடி பண்ணுறேன். இந்த எண்ணெய் வந்து ரொம்பலாம் நீங்கள் ரொம்ப ஹீட் வச்சு கொதிக்க வைக்கக்கூடாது. நார்மலாக நீங்கள் சிம்மில் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணணும். ஓரளவுக்கு வந்து சூடானால் போதுங்க. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் வந்து சிம்லேயே வச்சு நீங்கள் ரெடி பண்ணுறப்ப சூப்பராக வந்து நல்ல கலர் மாறி கொடுக்கும். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் நுர வர மாதிரி இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக ஒரு சிம்மில் வச்சு நீங்கள் ஒரு மூணு நிமிஷம் மட்டும் இதை வந்து நல்லா அந்த எண்ணெயில் வந்து அந்த கருஞ்சீரகத்தோட இதுவும் வந்து வெந்தயத்தோட இதுவும் நம்ம அந்த லிக்விட் ஃபுல்லாகவே ஆயிலில் வந்து நம்ம நல்லா இறங்குற வரைக்கும் வச்சா போதும். நீங்கள் ஆரம்பத்திலே ஸ்டவ்வு வந்து அதிகமாக வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப கருகிருங்க எண்ணெய். கண்டிப்பாக வந்து சிம்மில் வச்சு தான் ரெடி பண்ணணும். இப்போ நான் வச்சுருக்கிறதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லைட்டாக கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து சிம்மில் தான் நீங்கள் வச்சு ரெடி பண்ணணும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெயும் வந்து அந்த Karunjeeragam நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். தனித்தனியாக இருக்குது. நல்லா ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். அந்த வெந்தயம் Karunjeeragam இதெல்லாம் வந்து நல்லா கீழே வந்து அப்படியே நின்றுச்சு பாருங்கள். எண்ணெய் மட்டும் நம்மளுக்கு கலர் வந்து நல்லா மாறி சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். இப்போ இதில் லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து நம்ம இறக்குறப்ப மட்டும்தான் இந்த பொருள் சேர்த்தணும். இப்போ இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து மருதாணி பொடி வந்து சேர்க்க போகிறோம். நல்ல பிராண்டாக மருதாணி பொடி வந்து சேர்த்துக்கோங்க. மருதாணி பொடி கிடைக்கல உங்களுக்கு வந்து இலையாக கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் இலையை கூட அப்படியே நல்லா காய வச்சு நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மருதாணி வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நரை முடிய டோட்டலாக ரெடி பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முடி வளர்ச்சியை ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே இனிமேல் இருக்கிற முடி வந்து நரைமுடி ஆகாமல் பார்த்துக்கும். அதுக்காக மருதாணி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து எல்லாமே ஒரு மெஷர்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா அதே அளவுக்கு வந்து நீங்கள் ஸ்பூன் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மருதாணி பொடி போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நீங்கள் வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். கொஞ்ச நேரம் வந்து அப்படியே வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி இப்போ தலையில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஆறுன எண்ணெயை நம்ம அப்படியே வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு காட்டன் துணி அந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த திப்பு திப்பாக இருக்கிறது பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் மாறிடுச்சு அப்படின்ட்டு. இது வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. இதை வேணால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டு ட்ரையாக நல்லா போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி கூட குளிச்சுக்கலாம். வேஸ்ட்டு பண்ணணுமா அப்படின்னா தேவை கிடையாது. நீங்கள் இதை வந்து அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நம்ம எந்த மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணோம், எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். செம்மையாக வந்து கலர் மாறிடுச்சு. இந்த எண்ணெய் வந்து நீங்கள் ரெகுலராகவே குளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தேய்ச்சிட்டு நல்லா ஊற வச்சுருங்க. நீங்கள் டெய்லி தேய்க்க முடியல அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு மூணு டைமாவது தேய்ச்சிக்கோங்க. இதில் என்ன மெத்தேட் அப்படின்னா இதில் வந்து நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா இன்னுமே நரமுடி பிரச்சனை டோட்டலாக வராது. சில பேர் என்னென்னு சொல்கிறீங்கன்னா விளக்கெண்ணெய் தேய்ச்சா ரொம்ப வலுவலுன்னு இருக்குதுக்கா அப்படிங்கிறீங்க.
அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் விளக்கெண்ணெய் சேர்த்தாமையே நீங்கள் நரைமுடி க்யூர் ஆகும். ஆனால் நீங்கள் விளக்கெண்ணெய் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா சேர்த்திங்க அப்படின்னா நல்லா முடியை வந்து நல்லா ஒரு குளிர்ச்சியை கொடுத்து நல்லா கருப்பாக்குங்க. அதனால் விளக்கெண்ணெய் வந்து பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் தேய்க்கிறப்ப ஒரு கரண்டி இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் விட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கரம்பிச்சு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா முடியும் நல்லா லாங்காக வரும். நரைமுடி பிரச்சனைங்களுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்காது. இந்த Karunjeeragam எண்ணெய் அந்த அளவுக்கு நம்மளுக்கு சூப்பராக வந்து ரிசல்ட்டை கொடுக்குங்க. செம்மையான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது தான் இது. இதை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் இந்த எண்ணெய் வந்து அடி வாரத்தில் ரெண்டு டைம் நான் யூஸ் பண்ணுறேன். ஸ்டோர் பண்ணியும் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப அது என்ன ஆகுது அப்படின்னா நல்லா ஒரு கருமை நிறத்தை கொடுக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நான் ஆல்ரெடி இது வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கொடுக்குது. இது அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் தேய்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேய்க்கலாங்க. இதை தேய்ச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணால் இது வந்து Karunjeeragam இதெல்லாம் வந்து நம்ம கொதிக்க வச்சதுனால உங்களுக்கு வந்து தலைவலி பிரச்சனையெல்லாம் வராதுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம தலைக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இதை நல்லா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆற வச்சிடணும், ஓகேங்களா? முடியை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி குளிச்சுக்கோங்கப்பா. முதலே குளிக்கிறீங்க இல்லையா, மறுபடியும் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணுறப்ப இந்த மாதிரி வந்து வகுந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு கையில் விரல்களால் இப்படி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ரெடி பண்ணுங்கள். இல்லைன்னா கையில் வந்து நல்லா சூடு பிடிச்சிரும். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவு கலர் வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நீங்கள் அப்படியே ஒவ்வொரு சொட்டும் அப்படியே விழுகிற மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த ஸ்கால்ஃபில் ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நல்லா மசாஜ் கொடுத்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு கையில் வந்து பண்ணுறதுக்கு இதாக இருந்துச்சு அப்படின்னா நான் இன்னொரு மெத்தேடு உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு. ஒரு பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து பாட்டில் எடுத்துகிட்டு இப்போ நான் ரோஸ் வாட்டர் வாங்கின பாட்டில் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி மூடியை கழட்டிட்டு இதில் நீங்கள் உள்ளே வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா டைட்டாக வந்து மூடிடுங்க. இந்த மூடியை மட்டும் ஓப்பன் பண்ணோம்னா ஒரு சின்னதாக ஓட்டை இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கள், கையில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இல்லைன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு சொட்டாக அந்த மாதிரி விட்டு நீங்கள் நல்லா ஒரு கையில் வந்து விட்டுக்கோங்க. ஒரு கையில் நல்லா மசாஜ் கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட் ஸ்பாட்டாக பிரிச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. நீங்கள் எந்த இடத்துலலாம் வேணுமோ அந்த இடத்துல அப்படியே டிக் பண்ணி விட்டுக்கலாம். இது நம்ம வந்து சீக்கிரம் வேலையும் முடியும். நல்லா வந்து ஸ்கால்ஃபில் சுல்வலாக பார்த்திங்கன்னா குளு குளு குளுன்னு ஜில்லுன்னு வந்து நல்லா ஆற வச்சு நீங்கள் ரெடி பண்ணி தேய்க்கிறப்ப ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க.
ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஸ்பாட்டாக பிரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிக்கு தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டுட்டு கையை ரெண்டையும் வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக மசாஜ் கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வந்து நல்லா இந்த மாதிரி மசாஜ் கொடுத்தீங்கன்னா அந்த ஆயில் ஃபுல்லாக வந்து தலையில் நல்லா இறங்கிரும். இப்போ இறங்குனதுக்கப்புறம் நான் தலையை வந்து சீவுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போது நம்ம ஃபுல்லாக தலையில் போட்டாச்சு இல்லையா, அதுக்கப்புறம் வந்து முடி வந்து இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு ஃபுல்லாக இந்த நுனி முடி அளவுக்கு ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணணும்.
பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நுனி முடி வரைக்கும் நான் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேங்க. நீங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு டைமாவது கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ முடியும் வந்து நல்லா உங்களுக்கு க்ரோத் ஆகும். அதே மாதிரி பாருங்கள், எண்ணெய் வந்து நம்ம ஊற்றுனோம்னா கையில் வந்து அப்படியே ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த நுனி முடியை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டு அழுத்தியெல்லாம் தேய்க்க வேண்டாம், ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் போட்டுட்டு இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணுங்க. அப்போ வந்து முடி வந்து வெடிக்காது வெடிக்காது.
ஃபுல்லாக வந்து முடியும் வெடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் ஆயில் தேய்க்கிறப்போ ரொம்ப சூப்பராக வந்து நம்மளுக்கு ஆயில் நல்லாவே நுனி முடியில் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா இறங்கும். அவ்வளோதாங்க. இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அப்படியே வந்து நீங்கள் கொண்டை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி போட்டுட்டு முடியை லாஸ்ட் வரைக்கும் எண்டு வரைக்கும் நல்லா தடவிட்டு நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த மாதிரி எடுத்து விட்டு மசாஜ் பண்ணிட்டு கொண்டை போட்டுருங்க நல்லா டைட்டாக. ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம ஸ்டிக் எடுத்து தானே ஆயில் போட்டிருக்கோம். அதனால் மறுபடியும் வந்து நீங்கள் உடனே சீப்பு போட வேண்டாம். இது நல்லா விட்டுட்டு இந்த மாதிரி வந்து இது நீங்கள் இந்த மாதிரி தேய்க்கிறப்போ நல்லா வந்து விளக்கெண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்து தேய்ச்சிங்க அப்படின்னா முடி இன்னுமே நல்லா கருகருன்னு வருங்க, கருப்பாக இருக்கும் ரொம்பவுமே. பிடிக்காதவங்க நீங்கள் விளக்கெண்ணெய் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். Karunjeeragame வந்து நம்மளுக்கு நல்லாவே வேலை செய்யும். ரொம்ப இந்த மாதிரி முன்னாடி நெத்தியில் இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க ரொம்ப இந்த மாதிரி மசாஜ் கொடுத்து வாரத்தில் நிறையா பேர் கேட்குறீங்க எத்தனை ஹேர் டை தாக்கா போடுறது அப்படின்ட்டு. நீங்கள் ஹேர் டை போடுறப்ப என்ன பண்ணுங்கள், நான் சொல்கிற மெத்தேடாக இந்த ஒரு டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் வந்து ஹேர் பேக் வந்து எதாவது யூஸ் பண்ணுங்கள். சிம்பிளான பேக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, இல்லை அப்படின்னா வெந்தயம், இதில் ஏதாவது ஒன்று எடுத்து நல்லா நைட்டே வெந்தயம்லாம் ஊற வச்சு நீங்கள் வந்து அரைச்சி நல்லா பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் கரைஞ்சி நீங்கள் குளிச்சுட்டு வரலாம். இது வாரத்தில் ஒரு நாள் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹேர் டை வந்து நம்ம நிறைய வீடியோஸ் போடுறோம். அதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதில் ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் அந்த ஒரு நாள் வந்து அந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஹேர் டை வந்து யூஸ் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு hair oil வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இந்த hair oil வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரெண்டு நாள் குளிச்சுட்டு மறுபடியும் ஒரு டைம் வந்து hair oil அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அதிகமாக ஹேர் டையோ ஹேர் பேக்கோ வந்து அதிகமாக போட்டாலும் உங்களுக்கு முடி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணும். ஓகேங்களா? அதனால் வந்து இந்த ஆயில் வந்து கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு டைம் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்போ வாரத்தில் முடிக்கு நம்ம எல்லா நாள்லையுமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், முடியும் நல்லா க்ரோத் ஆகும். இந்த டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கும் என்னை மாதிரியே முடி வந்து சூப்பராக அடர்த்தியாக நல்லா கரு கருன்னு எப்போவுமே நம்ம வந்து முடியை கருப்பாகவே வச்சுக்கலாம். மாத கணக்கில் உங்களுக்கு முடி வந்து டை அடிக்கிறங்கிற இதே வந்து இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த hair oil வந்து ரெடி பண்ணிவிட்டு சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, பாய்.